Tamil Cinema New dot in.
அநேகன் படத்தை தொடர்ந்து பல படங்களில் வில்லனாக நடிக்க நடிகர் கார்த்திக்கு அழைப்புகள் வந்தன. ஆனால் அந்த வாய்ப்புகளை ஏற்க மறுத்த கார்த்திக் தனது உடம்பை உறுதியாக வைத்துக் கொள்ளவும் அடுத்த படத்திற்காக தன்னை தயார்படுத்திக் கொள்ளவும் சிறிய இடைவெளி விட்டார். தினமும் மூன்று மணி நேரம் கடுமையாக உடற்பயிற்சி செய்து உடல் எடையை குறைத்து வருகிறார். அதோடு ஒரு சூப்பர்மேன் கதையை உருவாக்கி அதில் சூப்பர்மேனாக நடிப்பதோடு அந்த படத்தை இயக்கவும் முடிவு செய்திருக்கிறார். படம் முழுக்க ஆயுதங்களை தூக்கி கொண்டு ஓடும் சூப்பர்மேன் வேடம் என்பதால் இப்போதே டம்மி ஆயுதங்களை ஏந்தி கொண்டு ஓடி தாண்டி குதித்து பயிற்சி பெறுகிறார். விரைவில் துவங்க உள்ள இந்த படத்தில் பத்திரிகையாளர், டாக்டர், போலீஸ் என மூன்று கதாபாத்திரங்களில் மூன்று கதாநாயகிகள் நடிக்க இருக்கிறார்களாம். அவர்களுக்கான தேர்வு தற்போது நடைபெற்று வருகிறது.
மேலும் சினிமா செய்திகளை தொடர்பு கொள்ள லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.